இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க?
மர்மோல நேத்து தீபாவளிக்கு கண்டதையும் கழிதையும் தின்னு வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு வெறும் ரசத்தை மட்டும் வை. நேத்துல வடை கிடக்கு பத்தியா, ரசத்துல போட்டு ஊற வச்சு ரசவடையாக்கி அதை தொட்டுக்கிட்டு தின்றலாம்.
சூப்பர் ஐடியா தே. இதுக்கு தான் உங்ககிட்ட எதுனாலும் ஐடியா கேக்குது. ஹலோ,
ஏ அப்பா காது அமிஞ்சிரும் போல இருக்க இவ போடுற சத்தம்.
ஆ சொல்லு சொல்லு.
யாருக்கும் போன்ல காலையிலே.
ஏடி சின்ன பொண்ணு, நீ எங்க இருக்கா?
வீட்டுல இருக்காம காட்டுலயா இருப்பேன். ஆமா, நீ புஷ்பக்க போன்ல இருந்து பேசுத.
ஏ சின்ன பொண்ணு சீக்கிரம் வா, தீபாவளி பண்டு போட்டிருந்தோம்ல, அத பத்தின விஷயம் தான். உன் மாமியாக்காரி பக்கத்துல இருக்காளோ?
ஆமா ஆமா ஆமா, ஆ சொல்லு சொல்லு. சிக்னல்ல ஹலோ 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 ஹலோ, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க. வெளியே வரேன், கொஞ்சம் வெளியே வந்துட்டு பேசுறேன்.
என்ன மருமோல வழக்கம் போல சிக்னல் கிடைக்க மாட்டேங்கோ.
ஆமாத்தே, என்னது செய்ய, ஒரு ஓட்ட போனா உங்க மாமையும் வாங்கி தந்திருக்காவோ. இதா தலையை சுத்தி தூரம் எரிஞ்சிட்டு வேற ஒரு நல்ல போனா வாங்கணும் தே.
சரி சீக்கிரம் போய் பேசிட்டு வா வெளியில போய்.
ஆ சரி தே.
ரெண்டு மூணு ஃப்ரெண்டு மாதிரி கிடக்காளுவா, அவட சேர்ந்துக்கிட்டு எப்பா என்ன பாடுபடுத்தம்மா இவா. உடனே அவளோட கூட பேசுறதா சிக்கனல் இல்லாம போயிரும் சிக்கனல்.
எக்கோ தீபாவளி பண்டுன்னு இல்ல, எக்க கொடுத்தானா கொடுக்கலையா? உங்க வீட்டுக்கு வந்துச்சா வரலையா? எனக்கு வேற தரணுமக்கா. ஏக்கா எங்க மாமியார் கண்ணில் பற்றக்கூடாது. என் மாமியாருக்கு தெரியாம தான் போட்டிருக்கேன்னு வந்துட்டு சொல்லியிருக்கோம்ல.
சின்ன பொண்ணு, அதனாலதான் நான் நேரா உங்க வீட்டுக்கு வரல, புஷ்பாக்கா வீட்டுக்கு வந்து புஷ்பாக்கா வீட்டு போன்ல இருந்து பேசிட்டு இருக்கேன்.
ஒரு முக்கியமான பிரச்சனை டி, சீக்கிரம் வா, எங்க வீட்டுக்கு வா, நம்ம எல்லாரும் கலந்து பேசிடலாம்.
எக்கோ போனை வை, சீக்கிரம் இப்ப பறந்து வாரேனா. பாவி பையா, தீபாவளி முடிஞ்சாச்சு, பண்டிச்சிட்ட ஏமாத்திட்டு தெரியுதானா?
சின்ன பொண்ணு, கதையை கேட்டியா?
என்ன சிம்ரன், என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஆமா, பிரச்சனை தான்.
பிரச்சனைன்னு சொல்லிட்டு பேசாம நிக்கியா ரெண்டு பேரும்?
சின்ன பொண்ணு நீ வரதுக்காண்டி தான் காத்துட்டு நின்னோம்.
பிரச்சனை என்னன்னு முதல்ல சொல்லுங்க.
தீபாவளி பண்டு போட்டவன் ரெண்டு மூணு நாள் ஆளை காணல, இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கானா. எல்லாரும் ஒவ்வொருத்தரா போயிட்டு இருக்காவா. வாரியா நம்மளும் போவோம்.
ஆமா சிம்ரன், நேர்ல போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அவன்கிட்ட ரூபாயை கேட்கணும். இல்லைன்னா தீபாவளி பண்டுக்குள்ள பொருளாவது கேட்கணும்ல. நம்ம பணம்ல எவ்வளவு பணம் ஆச்சு?
ஒரு பண்டுக்கு ஆயிரம் ரூபாய், நான் ரெண்டு பண்டு போட்டிருக்கேன். மாசம் என்னாச்சு, ரெண்டாயிரம் வச்சு பத்து மாசம் கட்டியிருக்கேன், இருபதாயிரம் ஆச்சு. பாவி பைய கொண்டுட்டு போயிட்டானே, என்ன செய்ய யாது செய்யன்னு தெரியாம நான் கிடந்து முழிச்சிட்டு இருக்கேன்.
என் மாப்பிள்ளை நிக்காரு நிலை இல்லாம. அந்த பணத்தை போய் அங்க விட்டு போட்டிய, அதை போஸ்ட் ஆபீஸ்லயோ பேங்க்லயோ போட்டிருந்தா வட்டியோட வாங்கி நம்ம தீபாவளியை சிறப்பா கொண்டாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிக்காரு நிலை இல்லாம.
நல்ல வேலை நான் என் மாமியாருக்கும் என் மாப்பிள்ளைக்கும் தெரியாம தான் போட்டேன். ஆனாலும் நானும் மூணு பண்டு போட்டிருக்கோம்ல. மாசம் மூவாயிரம் ரூபாய் வச்சு என்னாச்சு, முப்பதாயிரம் ரூபாய் பத்து மாசத்துக்கு. பாவி பைய எங்க கொண்டுட்டு போனானோ தெரியலையே. இன்னைக்கு வந்திருக்கோம்னா நான் விடக்கூடாது. வாங்க போவோம். நின்னுட்டே இருந்தா அவன் எங்கேயும் எஸ்கேப் ஆயிடக்கூடாது. ஏக்கோ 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 புஷ்பாக்கோ,
ஏன் புஷ்பாக்கா தூங்காத, கொரட்ட கூடாது, கீழே விழுந்து மண்டையை உடைச்சிட போற.
சின்ன பொண்ணு ரொம்ப ஸ்பீடா போகாத, எனக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்குதுக்கு, தலையை வர சுத்துது. அதனாலதான் கண்ணை மூடுனே கண்ணை அசந்துட்டேன்.
வேகத்துல போலன்னா இன்னைக்கு அவனை புடிச்சுட முடியாது. எங்கேயாவது ஓடிட்டோம்னா நம்ம பணமெல்லாம் அவுட்டு.
அதுவும் சரிதான், இன்னைக்கு அவனை எப்படியாவது பிடிச்சிடணும்.
ஸ்டாப் பண்ணு சின்ன பொண்ணு.
நீங்களும் தீபாவளி பண்டு போட்டு ஏமாந்தீவேளா?
ஆமா, நானும் தீபாவளி பண்டு போட்டிருக்கேன். இந்த பாவி பேல நம்பி பாட்டு கடைசியில ரெண்டு மூணு நாள் அவனை காணலன்னு ஏமாந்து இன்னைக்கு ஒரு ஆள் சொல்லிச்சு என் வீட்டுக்கு வந்திருக்கான்னு. அதான் வாடி வந்தேன் பத்துக்க. வீட்டுக்குள்ள கிடக்காங்க, கதவை திறக்க மாட்டாங்க.
அம்மா, என் பொண்டாட்டி என்னை வீட்டுல போட்டு அடி அடின்னு அடிக்கா.
உங்களுக்கு எல்லாம் தீபாவளி பண்டு தேவையா? எதுக்கு போடுதியா?
அவளுக்கு என்ன கண்டாலே பிடிக்காது. அதனால தான் சர்ப்ரைஸா தீபாவளி கிஃப்ட் கொடுத்தாலும் அது என்ன பிடிக்கும்ல, அதை நினைச்சுக்கிட்டு தான் நான் பண்டு போட்டேன். பட்டு புடவை தாரேன்னா ஒன்னும் தரல.
ஓஹோ, இந்த வயசுலயும் பாட்டிக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டா? அதுவும் பட்டு புடவை. ம், ஆ, நடக்கட்டு நடக்கட்டு.
அத்தோ கண்ணீரை தொடையும்.
எப்படியாவது பட்டு புடவையோட வீட்டுக்கு போகணும். இல்ல நான் நடை ஏறக்கூடாது. என் வீட்டுக்காரி என்னை வீட்டு விளக்க மாத்தாலே அடிப்பா.
தாத்தா, நாங்க எல்லாரும் வந்துட்டோம்ல, எப்படியும் பணத்தை வாங்கிருவோம். உங்க பணத்தையும் வாங்கிட்டு அப்படியே பட்டு புடவை எடுத்துட்டு போயிடலாம்.
பட்டு புடவை கிடைச்சி ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் ஒரு நாள் விருந்து வச்சு போடுவேன் எங்க வீட்டுல.
சரி வாங்க போவோம், கதவை தட்டி பாப்போம்.
அந்த பாவி பேய கதவை தட்டுனா திறக்கவே மாட்டேங்கம்மா. நீங்க ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க.
கதவை தட்டியும் திறக்கலன்னா அப்ப வேற வழிதான் பார்க்கணும். இந்த மாங்கா மடையை நான் வெளியே வர வைக்க இதை தவிர வேற வழியே தெரியல. எல்லாரும் தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க. என் மண்டை பத்திரம் மண்டை பத்திரம். One two three.
போனவ ஒரே பொக்கா போயிட்டா போல இருக்கு. அரை மணி நேரமா பேசிட்டு இருக்கா.
ஏம்மா அண்ணி எங்க?
ஏமா உன் வாயி மேற்கையும் கிழக்குமா இழுத்துட்டு போகுது. உங்க அன்னிக்காரி சோத்த பொங்கி ரசம் வைக்கணும்னு சொன்னா கடைசியில போன் வந்துச்சு. போனவ ஆள் அட்ரஸ் இல்ல, எங்க போனான்னு தெரியல. அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. மர்மோல காணலன்னா கம்ப்ளைண்ட் கொடு. எனக்கு ரசம்லாம் ஒண்ணும் வச்சு தரேன்டா. எனக்கு ஏதாவது நல்ல சாப்பாடா ரசத்தை திங்கி இருந்தா நான் எதுக்கு இங்க இருக்க போறேன்? என் மாமியார் வீட்டுக்கு ஓடி இருப்பேனே. உன்னை விட என் மருமோளை எவ்வளவோ மேலு போல இருக்கு.
ஐயோ, இந்த கூட்டமா? கை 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 கை.
நான் உனக்கு அக்காவா?
கடல்ல இருந்து நேர பைத்தனசன் போல இருக்கு கண்ணுக்கு. குப்பு குப்பு குப்புன்னு சாடுது.
துட்டு தாரும் மனுஷா, துட்டு தாரும், இல்லைன்னா பொருளை தாரும்.
நானும் நாலஞ்சு நாளா தேடிட்டு வரேன். நீ எங்க போன? என் பொண்டாட்டி என்ன அடி அடின்னு அடிச்சு கொல்லுதா. என்னாச்சு தாரேன் என்னாச்சு?
தீபாவளியே முடிஞ்சு போச்சு, பண்டு எங்க? துட்டு தாரு ஓய். துட்டை தரது வரைக்கும் நாங்க விட மாட்டோம்.
எக்கோ உங்க துட்டு எனக்கு எதுக்குக்கோ? தாரங்க ரெண்டு மூணு நாளா கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க. அதனாலதான் ஆஸ்பத்திரி வீடு அலைச்சனா ஆஸ்பத்திரியிலே இருந்தனா அதை வீட்டுல கதவு பூட்டி கிடந்து.
பொய் தானே, அவ்வளவு பொய்.
ஏக்கா உண்மையிலக்கா அஞ்சாறு நாள் தீபாவளி பலகாரம்லாம் செய்தோமா, அதை தின்னு தின்னு வயித்தால போகுதுக்கோ. எக்கோ இப்ப கூட வயித்த கலக்குவோக்கோ.
பொய் சொல்லாத பொய் சொல்லாத.
உண்மையிலக்கோ வயித்த கலக்குவோக்கோ. வீட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் பாத்ரூம் போயிட்டு வரக்கோ. இல்லங்க இடமே நாசமாயிரும்.
அந்த தருவிய துட்டு
தருவாங்க யாபால நம்பிக்கை இல்லையா? அவசரமா வருதுக்கோ. எக்கோ எக்கோ அவசரமா வருது, நான் போயிட்டு வரட்டுமா? இப்ப வந்துருவேன்.
எல்லாருக்கும் சம்மதமா? அவர் பாத்ரூம் போயிட்டு வந்து தருவாராம்.
சரி பாத்ரூம் போயிட்டு வரும்போது துட்டோட வரும். சரி தத்தோ நம்பிக்கை வைங்க.
ஏக்கோ நம்பிக்கை தான் வாழ்க்கை. போயிட்டு வரட்டுமாக்கா?
போயிட்டு வரட்டுமா போயிட்டு வரட்டுமாங்க? ஃபாரினா போறீங்க? போயிட்டாங்க சீக்கிரம். பாத்ரூம்ல போறீங்க? வரும்போது துட்டோட வரணும். அஞ்சு நிமிஷத்துல வரணும். நாங்க எல்லாரும் வெளியே காத்துட்டு இருப்போம்.
ஆ சரிக்கோ.
தாத்தோ பாட்டிக்கு பட்டு நிச்சயம் இப்போ அஞ்சு நிமிஷத்துல பட்டுக்குள்ள பணம் வந்துரும்.
நல்ல வேளை சின்ன பொண்ணு நீ வந்து கல்ல கொண்டு எறிஞ்ச, இல்லைன்னா அவன் வெளியே வரவும் மாட்டான், எங்கேயாவது ஓடி இருப்பான்.
ஏக்கோ என் மாமியாருக்கு தெரியாம முப்பதாயிரத்தை கொண்டு போய் ஏதாவது ஒரு தங்க நகை சின்னதா வாங்கிடணும்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு போயிருவோமா, இங்க இருந்தே அப்படியே கடைக்கு போயிருவோம். என்ன தங்க விலை வேற இன்னைக்கு குறைஞ்சிருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. உடனே ஏதாவது வாங்கிட்டு ஓடிரும் வீட்டுக்கு. என்ன அணக்கம் கணிக்க கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது.
சிம்ரன் நீ என்ன பண்ண போற ரூபா வச்சு?
சின்ன பொண்ணு உங்களுக்கெல்லாம் உன் மாமியாருக்கு உன் மாப்பிள்ளைக்கெல்லாம் தெரியாம நீங்க போட்டிருக்கியா? நான் அப்படியா? என் மாப்பிள்ளைக்கு என் மாமியாருக்கு எல்லா விஷயம் தெரியும். ரெண்டு பண்டு போட்டது தெரியும், இருபதாயிரம் வரும்னு தெரியும். அதனால என் மாப்பிள்ளை விட மாட்டாரு. அவர் கையில கொண்டு கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது வாங்கி தரோம், பட்டு வாங்கி தரோம்னு சொன்னா வாங்கி தருவாரு. சின்ன பொண்ணு அப்ப சிம்ரன் வீட்டுக்கு போட்டோம், நம்ம ரெண்டு பேரும் அப்படியே நேரா நகை கடைக்கு போயிடணும்.
ஏக்கோ என் மாமியாக்காரியை நினைச்ச கொஞ்சம் பயமா இருக்குக்கோ. நான் போன் பேசிட்டு இருந்தானே அப்படியே எங்க மாற வந்துட்டேனே. ஏக்கோ என்ன செய்தாலும் தெரியலையே, ரசம் வேற வைக்கேன்னு சொன்னேனே
ஆமா, நீ என்னைக்கு மாமியாளுக்கு பயந்த? எதையா ஒண்ணு சொல்லி சமாளி ஆமா, உனக்கா சொல்ல தெரியாது கதை, கதைக்கு மேல கதை விடுவிய.
அப்படின்னு சொல்லிதியளோ.
ஏமா சின்ன பொண்ணு, அவன் போய் அரை மணி நேரம் இருக்குமே, இன்னுமா பாத்ரூம்ல இருக்கான்?
ஏக்கோ பலகாரம் நிறைய தின்றுப்பாங்க, அதனாலதான் அரை மணி நேரம் இருக்கான். வரட்டுக்கா வரட்டு, நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு போயிருக்காம்ல, ஏமாத்தப்பட்டாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னொரு பத்து நிமிஷம் பாப்போம் என்ன. இல்லைன்னா அந்த கீழே விழுந்திருக்கல கல்லு, அது கொண்டு மறுபடியும் எறிவோம், உடனே வந்துருவான்.
அதோ சின்ன வயசுல ரவுடியா இருந்தேரோ?
ஆமா சின்ன பொண்ணு, கல்யாணம் முடியாது வர ரவுடியா தான் இருந்தேன். என்னைக்கு கல்யாணம் முடிச்சனோ என் பொண்டாட்டிய அன்னையில இருந்து என் ரவுடி தனத்தெல்லாம் விட்டுட்டேன் பாத்துக்க. அப்படியே பொட்டி பம்பா அடங்கிட்டேன்.
தாத்தோ பாட்டினா அவ்வளவு பயமா?
பயமா? பாட்டின்னு சொன்னாலே பல்லெல்லாம் உளுந்துரும் பாத்துக்கா, அவ்வளவு பயம். என்ன ஒரு நாள் செவுட்டுல அடிச்சா அடிச்ச அடியில ரெண்டு பல்லு கீழே விழுந்துட்டு பாத்துக்கா. அம்மா நினைச்சாலே பயமா இருக்கு. போகும்போது பட்டோட தான் போகணும்.
பத்து நிமிஷமா? இன்னும் அடுத்தால கால் மணி நேரம் இருக்குமே. மொத்தம் ஒரு மணி நேரம் ஆச்சு. பாத்ரூம் போனவர் இன்னும் ஒரு மணி நேரமா வெளியே வராம இருக்காரு.
ஆமாக்கோ ஒரு மணி நேரத்துக்கு மேல இருக்குமே, இன்னமும் பாத்ரூம்லாம் இருக்கா? ஏக்கோ என்னாச்சுன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு பொறுத்தது போதும், போவோம், வீட்டுக்குள்ள போய் பாப்பு என்ன ஏதுன்னு.
ஆமா சின்ன பொண்ணு, உள்ள போய் பாப்போம் என்ன ஏதுன்னு. ஒரு மணி நேரம் தாண்டியாச்சு, எனக்கு நினைவோ நம்பிக்கை இல்ல.
வாங்க அப்ப உள்ள போவோம்.
கதவு அடைச்சிருக்க சின்ன பொண்ணு.
கதவு அடைச்சிருக்க தானே செய்து, கால் இருக்குல்ல, எல்லாரும் ஆளுக்கு ஒரு காலை வச்சு டம்ட்டு கொடுப்போம், டப்புன்னு திறந்துரும்.
ஆமா சின்ன பொண்ணு, துட்டு இல்லாம எங்க வீட்டுக்கு போனா என் மாப்பிள்ளை என்ன வீட்டுக்குள்ள ஏத்தவே மாட்டாரு பாத்துக்கா. தெருல தான் நான் நிக்கணும்.
வாங்க போவோம், இன்னைக்கு துட்டு இல்லாம வீட்டுக்கு போக வேண்டாம்.
எம்மா போனுக்கு மேல போன் அடிச்சாச்சு. அன்னைக்கு போன் not reachable not ரீச்சபிள்னு வருது.
எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையா, not reachable ஆயிட்டாளா? எல்லாம் என் தலையெழுத்து.
இவ்வளவு போய் நல்லவன் நல்லவன் நினைச்சு கட்டிட்டு வந்தில்ல, முதல்ல உன்னையும் அண்ணனையும் சொல்லணும். நான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், யாருக்கு காதுல விழுந்துச்சு? நம்ம வீட்டு வாசல் நடையோட ஒசரமா இருக்கா, இவர் நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வர மாட்டார், நம்ம வீட்டுக்கு அடங்க மாட்டான்னு சொன்னேன், கேட்டேலா?
நான் என்ன கனவா கண்டேன் இப்படி அடங்காம திரிவான்னு? ஒசரமா இருக்காள, தாந்து கிடக்க நம்ம வீட்டை ஒசரப்படுத்திடுவான்னு நினைச்சதே. படுபாவி என்ன படுகுழியில கொண்டு தள்ளிட்டாளே.
ஐயோ, வீட்டுல ஒருத்தரையும் காணல.
ஆளுக்கு ஒரு ரூம்ல போய் தேடுவோம் வாங்க. யாத்தாடியோ எவ்வளவு பொருள் வச்சிருக்கான். என்ன மகேஷ் அண்ணே எங்க இருக்கியோ? கடவுளே, இங்க இல்லையே. என்ன பொண்ணு, இங்க யாரும் இல்ல.
செம்மாடியோ அடுக்கால கண்ணாடி மாதிரி பளபளபளன்னு மின்னுது. கிரைண்டர், மிக்ஸி, ஏ அம்மா எத்தா பெரிய பீரோ. இது அடுக்கலையில கொண்டு யார் வச்சா? இவ வீட்ல அடுக்கலையில தான் பீரோ வச்சிருப்பாவளோ? அடப்பாவி, அடுக்கலையிலயும் காணல அவனே. சரி, இத்தா பெரிய பீரோ இருக்க என்ன இருக்குன்னு திறந்து பாப்போம். எத்தே எத்தே, யார் மக்களே நீ? எத்தே எத்தே, எங்க அம்மாவும் அப்பாவும் பூச்சாண்டி வாராங்கன்னு சொல்லிட்டு பின்னால வழியா ஓடிட்டாங்க.
சிம்ரன் பாத்தியா, சின்ன பையன் பொய் சொல்ல மாட்டான். அப்போ இவன் உன் பொண்டாட்டிய கூட்டு ஓடிட்டான் போல இருக்க. அந்த கிறுக்கு பையனை நம்பி நம்ம ஏமாந்தாதான் மிச்சம்.
எப்படி எல்லாம் போய் சொல்லிருக்கான். வயித்த கலக்குது, பாத்ரூம் போயிட்டாரே சொன்னவன் ஒரே போக்கா போயிட்டானே.
இப்ப என்ன செய்ய?
சின்ன பொண்ணு, இப்ப என்ன செய்ய?
வெறுங்கையோட வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி வாரிலால் அடிச்சு வடக்கு நீக்கி பத்திருவா.
எனக்கு ஒரு ஐடியா, அதுக்கு நீங்க எல்லாரும் சம்மதிப்பேளா?
என்ன ஆனாலும் சரிதான், இன்னைக்கு துட்டு இல்லாம வீட்டுக்கு போக கூடாது.
அதுக்கு தான் ஒரு வழி சொல்லுதேன். இந்த வீட்டுல எல்லாமே புத்தம் புதுசா இருக்கு, எல்லாம் நம்ம துட்டுல வாங்கி வச்ச பொருள் மாதிரி தான் தெரியுது.
ஆமா சின்ன பொண்ணு, நான் பார்த்தேன் பெட்ரூம்ல எவ்வளவு பெரிய கட்டில் கிடக்கு தெரியுமா? அவ்வளவு தியாக்கு கட்டிலாக்கும் மர பீரோ என்னெல்லாமோ பொருளை வாங்கி அடுக்கி வச்சிருக்கான் பாவி பையன். எல்லாம் ஏன் துட்டு வான் துட்டு அவன் துட்டு எல்லாம் துட்டு தான்.
அம்மா, என் பொண்டாட்டிக்கு பட்டு புடவை.
உமருக்கு ஒரு வழி பண்ணுதே. நம்ம என்ன செய்தோம்னா, ஆளுக்கு ஒரு ரூம்ல பூந்து என்னென்ன பொருள் உங்களுக்கு வேணுமோ அந்த பொருளை எடுத்துக்கோங்க.
இது நல்ல ஐடியா சின்ன பொண்ணு. வா, அப்ப ஆளுக்கு ஒரு ரூமுக்கு போவோம், எல்லாத்தையும் கண்ணுல கிடக்கிறதெல்லாம் சுருட்டுவோம்.
எத்தே, போன மாசம்தான் எங்க அப்பா புது பிச்சி வாங்குனாங்க. அது நல்லா இல்ல, எனக்கு பிடிக்கல, நீங்க தூக்கிட்டு போங்க. அப்பதான் எங்க அப்பா புது பிரிட்ஜ் வாங்கி தருவாங்க.
அப்படியே மக்களே தூக்கிடுவோம்.
ஜாலி ஜாலி, எனக்கு புது பிரிட்ஜ் வரும், புது பிரிட்ஜ்.
என்ன ஒரு நல்ல பையனா இருக்கான்ப்பா. அதோ ஒரு மூட்டை நிறைய பட்டு புடவை. இப்ப நிம்மதியா மனசு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஒரு பட்டு புடவை கேட்டேன், இப்ப பார்த்தா ஒரு மூட்டை நிறைய பட்டு புடவை. என் பொண்டாட்டி, அதான் அவங்க பாட்டி சந்தோஷமா இப்பதான் ஈன்னு சிரிப்பா.
அதோ பொடி நடையா போவோம் அப்படியே.
எல்லாத்துக்கும் போயிட்டு வரமா, ரொம்ப thanks.
சின்ன பொண்ணு ரொம்ப நன்றி. எனக்கு நல்ல ஒரு கிரைண்டரும் மிக்சியும் கிடைச்சு வச்சு ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கோ, போயிட்டாங்க.
ஆமா, நீங்க எப்படி போவிய? தலையில தூக்க முடியாத அளவுக்குல பொருள் இருக்கு. அதுக்கு தானே குட்டியானையா வர சொல்லிருக்கோம். இப்ப வரும், வந்தோன்னே அவ்வளத்தையும் அள்ளி போட்டுட்டு கொண்டு போக வேண்டியதான். போயிட்டு வரேன், பத்திரமா போய் சேருங்க வீட்டுக்கு.
குட்டியான வந்து நான் அவ்வளத்தையும் ஏத்திட்டு அதில் முதல்ல சிம்ரன் வீட்டுல, அடுத்தது உங்க வீட்டுல, அடுத்தது எங்க வீட்டுல. சரியா?
சின்ன பொண்ணு, அண்ணா வந்துட்டு குட்டியான.
எல்லாத்தையும் ஏத்தியாச்சு, போலாம். ரைட்.